தெற்கு அந்தமான் கடற்பரப்பில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் வடக்கு, கிழக்கு, ஊவா, மேல், வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களில் பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பலத்த மழை பெய்யுமாயின் அப்பகுதிகளில் உள்ள ஆறுகளின் தன்மையின் அடிப்படையில் கடந்த கால அனுபவங்களுக்கு அமைய திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய அனைத்து ஆறுகளுக்கும் அருகிலுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களும் அப்பகுதிகள் வழியாக பயணிப்பவர்களும் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெளியிடப்படும் வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
දිවයින තුල තියෙන වර්ෂ
தொடரும் மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்படலாம். இந்த அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாக நாட்டினை அண்மித்த பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த நிலை அமைந்துள்ளது. இந்த நிலைமை தொடரும் பட்சத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதுவடையும். தென் அந்தமான் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
වැඩිවීම් අපේක්ෂා කරන්න පුළුවන්.
இதேவேளை மறு அறிவிப்பு வரை வங்காள விரிகுடா கடற்பரப்பிற்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 11 மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி, காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், கேகாலை, ரத்தினபுரி, மாத்தறை, களுத்துறை மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவுகின்றது. மழையினால் செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சித்தாண்டி சந்தனமடு ஆறு பெருக்கெடுத்துள்ளது. இதனால் ஈரழுக்குளம் கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட 8 கிராமங்களுக்கான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதனிடையே மட்டக்களப்பு, மண்டூர், சவளக்கடை பகுதிகளை இணைக்கும் மண்டூர் வீதியின் வேம்பையடி பகுதியில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் குறித்த வீதியூடான போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை வெல்லாவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியின் பல ஏக்கர் வேளாண்மை செய்கை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் பெய்து வரும் மழையினால் கந்தளாய், பேராறு பகுதிகளின் தாழ் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தோப்பூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளும் விளை நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
மழையுடனான வானிலையினால் கிண்ணியா, சூரங்கல், காலிப்பாஞ்சான், தம்பலகாமவெளி, சிவத்தப்பாலம் பகுதிகளில் உள்ள வயல் நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அம்பாறை நிலவும் மழையுடனான வானிலையினால் நிந்தவூர், காரைத்தீவு, சாய்ந்தமருது, மாவடிப்பள்ளி பகுதிகளின் வேளாண்மை செய்கை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அம்பாறை காரைத்தீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள 500 ஏக்கருக்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
வேளாண்மை மிகவும் நஷ்டமான நிலையிலும் அமைந்துள்ளது. இந்த வயல் அப்படியே ஃபுல்லாக எல்லாம் தாண்டு போயிட்டு.
எங்களுக்கு 3 நாள் 3 தடவை விதைச்சும் இன்னும் கூட இந்த தண்ணி வத்தாத நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறது.
யாழ்ப்பாணத்தில் நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலையினால் வேலணை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு 4ஆம் வட்டார பகுதியில் உள்ள பல வீடுகளில் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் சுமார் 80 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழையுடனான சீரற்ற வானிலையினால் கொழும்பு பதுளை பிரதான வீதியின் ஹல்தமுல்ல கதிரேசன் வீதியில் பாரிய மண்மேடொன்று நேற்றிரவு சரிந்து விழுந்துள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து இன்று காலை பாதிக்கப்பட்டிருந்ததுடன் தற்போது போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது. இதனிடையே எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் கற்பாறைகள் சரிந்து விழும் அபாயம் நிலவுகின்றது. ராவணா எல்ல நீர்வீழ்ச்சியின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் அங்கு சுற்றுலா பயணிகள் நீராடச் செல்வதை தவிர்க்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். தலவாக்கலை டயகம பிரதான வீதியின் நாகசேனி பகுதி தாழிறங்கியுள்ளமையினால் குறித்த வீதி ஒருவழி போக்குவரத்திற்காக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கடும் மழையுடனான வானிலையினால் தலவாக்கலை மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கலகா நில்லம்பை நீர்த்தேக்கத்தின் 3 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன.
மழையுடனான வானிலை தொடர்கின்ற நிலையில் அதனை எதிர்கொள்வதற்கான ஆயத்த நிலை தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் தெளிவுபடுத்தினார்.
නොවැම්බර් 17 වෙනිදා ඉඳලා අද උදෑසන 6 දක්වා ගත වූ කාලය තුලදී.
நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் இன்று காலை 6 மணி வரையிலான காலப்பகுதியில் வெள்ளம், மரம் முறிந்து வீழ்ந்தமை, மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களினால் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். கடுகண்ணாவு பகுதியில் 6 பேரும், ரம்புக்கன பகுதியில் ஒருவரும், ஹம்பாந்தோட்டையில் ஒருவரும், பதுளையில் இருவரும் என 10 பேர் உயிரிழந்துள்ளனர். அரசாங்கத்தினால் 3 அனர்த்த முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா, ரத்னபுரி, யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணத்தில் வீசிய பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டவர்களே முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 3 முகாம்களிலும் 19 குடும்பத்தைச் சேர்ந்த 67 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காலி, மாத்தறை, ரத்தபுரி மாவட்டங்களில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்கள் பரீட்சைக்கு செல்லுவதற்கு ஏதேனும் இடர்பாடுகள் காணப்படுமாயின் முப்படையினர், போலீசார் அதில் தலையீடு செய்வதற்கு தயாராக உள்ளனர்.
පෙළ විභාගයට මුහුණ දෙන දරුවන්ට විභාගවලට ගමන් කිරීම සඳහා ප්‍රවාහන කටයුතු සැලසීම වෙනුවෙන් ත්‍රිවිධ හමුදාව, විශේෂයෙන් නාවික හමුදාව සහ පොලිසිය මැදිහත් වෙමින් ඉන්නවා.